நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஜம்மிகுண்டாவைச் சேர்ந்த ரேணுகா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தீட்சை தரிசனத்தில் கலந்து கொள்ளும் அருளால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். இந்த தெய்வீக சந்திப்பிற்கு முன்பு என் உள் உலகம் ஆழ்ந்த சோகத்தால் நிரம்பி இருந்தது. ஒவ்வொரு கணமும் என் வாழ்க்கையை முடித்துக்கொண்டு துயரத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் ஏற்பட்டது. வீட்டில் வெளிப்புற சவால்கள் மற்றும் ஆட்சேபனைகள் இருந்த போதிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளையும் சங்கல்பத்தையும் முழுமையாக நம்பி தரிசனத்தில் கலந்து கொண்டேன். தாசாஜியின் ஆயத்த வகுப்பின் போது எனது பயங்கள், சந்தேகங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் உடனடியாக கரைந்து விவரிக்க முடியாத அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் உணர்வுடன் மாற்றப்பட்டன. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக பிரசன்னத்தில் நான் என்னை பற்றிய அனைத்து விழிப்புணர்வையும் இழந்தேன். நாங்கள் சொல்ல வழிநடத்தப்பட்ட மூன்று புனித வார்த்தைகளை கூட என்னால் உச்சரிக்க முடியவில்லை. ஒருவருக்கொருவர் தீட்சையாக உடல் ரீதியாக ஆசீர்வதிக்கப்பட்டதால் அது யதார்த்தமானதாகவும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் உணர்ந்தேன். வீடு திரும்பிய பிறகு என் வெளிப்புற சூழ்நிலைகள் அப்படியே இருந்தன. ஆனாலும் என் உள்உலகம் முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் என்னை ஆதிக்கம் செலுத்திய விரக்தி மறைந்துவிட்டது. வாழ்க்கையின் சவால்கள் இப்போது என்னை தொடவோ அல்லது தொந்தரவு செய்யவோ இல்லாமல் சிரமமின்றி கடந்து செல்கின்றன. இரவு வெகுநேரம் வரை வேலை செய்த போதிலும் சோர்வு இல்லை. எல்லையற்ற மகிழ்ச்சி, ஆற்றல் மற்றும் புத்துணர்ச்சி மட்டுமே இருக்கிறது. முன்னதாக நான் நிலையான திட்டமிடல் மற்றும் பதட்டத்துடன் வாழ்ந்தேன். நிறைவேறாத எதிர்பார்ப்புகளால் வேதனையுடன் ஸ்ரீ பகவானை கூட கேள்வி கேட்டேன். இந்த முறை நான் முழுமையாக சரணடைந்தேன். எனக்கும் என் குடும்பத்திற்கும் முக்தி அல்லது ஞானம் கிடைக்க வேண்டும் என்று மட்டுமே பிரார்த்தனை செய்தேன். இப்போது எனக்கு புரிகிறது, இந்த உள் சுதந்திரமே மிகப்பெரிய பரிசு. இன்று வாழ்க்கை இயற்கையாகவும் சிரமமின்றியும் கட்டுப்பாடு அல்லது போராட்டம் இல்லாமலும் வெளிப்படுகிறது. தெய்வீக அருளால் வழிநடத்தப்பட்டு அனைத்தும் தடையின்றி நடக்கும். ஆழ்ந்த நன்றியுடன் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் என் மனமார்ந்த பிரணாமங்களை சமர்ப்பிக்கிறேன்.